வருகின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தயாராகும் நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் அரசியலில் மாபெரும் புதியதோர் மாற்றத்தை உருவாக்கி நிறுத்தி இருக்கின்றார்கள். இதற்கு முன்பு ஆரிய திராவிடங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. செந்தமிழன் சீமான் அவர்கள் வருகைக்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் அரசியலில் மிகப்பெரிய தெளிவு ஏற்பட்டு இருக்கின்றது. சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மக்களும் சாதாரண குடிமக்களும் அரசியல் களத்தில் நின்று தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடி வெல்லலாம் என்ற அரசியல் பணியை செய்யலாம் என்ற உண்மையை பொதுவெளியில் போட்டுடைத்தவர் செந்தமிழன் சீமான். எனவே சாமானியர் கூட அரசியல் தேர்தல் அரசியலில் நின்று வெல்லலாம் என்ற உண்மையை போதித்து இதுவரை அரசியலில் தங்களுக்கு இணையாக யாரும் வர முடியாது என்பவர்களை பாதிக்கும் அளவிற்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் உயர்ந்தார் செந்தமிழன் சீமான் அவர்கள். செந்தமிழன் சீமானை பின்பற்றி பல லட்ச இளைஞர்கள் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் இணைந்து தங்களுடைய செயலை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்களோடு மட்டும் நின்று விடாமல் அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்து இழுக்கும் வண்ணம் செந்தமிழன் சீமானின் மேடை பேச்சு இருந்து வருகின்றது. எனவே முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் செந்தமிழன் சீமானை ஆதரித்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் ஒரு வெற்றி இலக்கான தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியை மாற்றி நிறுத்தி இருக்கின்றார்கள். இது மாபெரும் சாதனையாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. மேலும் இது மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்கவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் யுக்திகளுடன் புதிய புதிய சிந்தனைகளுடன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இப்பொழுதிலிருந்தே அதற்கான எல்லா செயல்களையும் செயல்படுத்த துவங்கிவிட்டார். மேலும் பல யுக்திகளை கையாண்டுதான் இந்த உயரத்திற்கு செந்தமிழன் சீமான் வந்துள்ளார். பிற கட்சிகளை போன்று பிற அமைப்புகளை போன்று காசு பணத்தை கொடுத்து செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் அரசியலை செய்யவில்லை. மாறாக உண்மையையும் நேர்மையையும் உறுதியையும் மக்கள் மன்றத்தில் நல்ல எண்ணங்களையும் கொண்டு விதைத்து அதன் மூலமாக விளைந்த நெற்கதிர்களான முப்பத்தி ஆறு லட்ச உண்மை தமிழ் தேசிய வாக்குகளை கொண்டு இப்பொழுது அரசியலில் மாபெரும் தடம் பதித்திருக்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. இன்னமும் அவர்களுடைய இலக்கான தமிழரை தமிழர் ஆள வேண்டும், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக செந்தமிழன் சீமான் வர வேண்டும் என்ற சிந்தனையை மக்கள் மன்றத்தில் இன்னமும் போதித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களுடைய எண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிறைவேறும் என்பதுதான் அனைவருடைய சிந்தனையாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அரசியல் வல்லுநர்களும் செந்தமிழன் சீமானுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் மாற்றம் இருக்கின்றது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி என்பது அவர்கள் தேர்தல் அரசியலில் ஈடுபட்ட நாள் முதல் இன்று வரை உயர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒருபோதும் அது பின்வாங்கவில்லை, குறையவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. எனவே நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் கூட செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி என்பது மாபெரும் உயரத்தையும் மாபெரும் இலக்கையும் தொடும் என்பதுதான் அனை அனைத்து அரசியல் ஆய்வறிஞர்களின் கருத்தாக இருந்து வருகின்றது. நிச்சயமாக செந்தமிழன் சீமானின் படை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெறும் என்று இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.